வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள 57 தொகுதிகளில் தேசிய மற்றும் மாநில கட்சிகளின் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். நக்சல் தீவிரவாதத்திற்கு இன்னும் 2 முதல் 3 ஆண்டுகளில் தீர்வு காணப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் 2 நாள் மாநாட்டை ஆளுநர் திரு RN Ravi உதகமண்டலத்தில் இன்று தொடங்கி வைக்கிறார். இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவது குறித்து மக்களவைத் தேர்தல் முடிந்த பின்னர் தமிழக அரசு முடிவு செய்யும் என்று மாநில சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு செஞ்சி மஸ்தான் தெரிவித்துள்ளார். IPL cricket போட்டியில் கொல்கத்தா அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள 57 தொகுதிகளில் தேசிய மற்றும் மாநில கட்சிகளின் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். உத்தரப்பிரதேசம் மற்றும் பஞ்சாபில் தலா 13 தொகுதிகளிலும், பீகாரில் 8, ஒடிசாவில் 6, மேற்குவங்கத்தில் 9, இமாச்சல பிரதேசத்தில் 4, ஜார்க்கண்டில் 3 மற்றும் சண்டிகரில் 1 தொகுதி என 57 தொகுதிகளில் வரும் சனிக்கிழமை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இந்த தொகுதிகளில் பிரச்சாரம் நிறைவடைய இன்னும் 4 நாட்களே உள்ள நிலையில் அரசியல் கட்சித் தலைவர்கள் மற்றும் வேட்பாளர்கள் பேரணிகள், பொதுக்கூட்டங்களில் பங்கேற்றும் மக்களை சந்தித்தும் ஆதரவு திரட்டி வருகிறார்கள். உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட், பஞ்சாப் மாநிலங்களில் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் தலைவர்கள் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். நக்சல் தீவிரவாதத்திற்கு இன்னும் 2 முதல் 3 ஆண்டுகளில் தீர்வு காணப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். தனியார் செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு அவர் அளித்துள்ள பேட்டியில், நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் நக்சல் தீவிரவாதிகளின் நடமாட்டத்தை மத்திய அரசு ஒழித்துவிட்டதாக கூறினார். ஜார்க்கண்ட் மாநிலம் நக்சல் தீவிரவாதிகளிடம் இருந்து முழுவதுமாக விடுவிக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். ஒடிசா, தெலுங்கானா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களிலும் நக்சல் தீவிரவாதம் ஒடுக்கப்பட்டுள்ளது என்று அவர் கூறினார். சத்தீஸ்கர் மாநிலத்தின் சில பகுதிகளில் மட்டும் நக்சல் தீவிரவாதிகளின் நடமாட்டம் உள்ளதாகவும், அங்கு கடந்த டிசம்பர் மாதம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுள்ளதால் புதிதாக பொறுப்பேற்றுள்ள BJP அரசு அம்மாநிலத்தை நக்சல் தீவிரவாதிகளிடம் இருந்து விடுவிக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது என்றும் திரு அமித் ஷா தெரிவித்தார். தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் மாநாடு இன்று உதகமண்டலத்தில் உள்ள ராஜ்பவனில் தொடங்குகிறது. 2 நாட்கள் நடைபெறவுள்ள இந்த மாநாட்டை ஆளுநர் திரு RN Ravi தொடங்கி வைத்து உரையாற்றவுள்ளார். இந்த மாநாட்டில் அண்ணா பல்கலைக்கழகம், சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் உட்பட மாநிலத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் பங்கேற்கிறார்கள். ஆளுநரின் வருகையை முன்னிட்டு உதகமண்டலத்தில் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
சென்னையிலிருந்து 326 பயணிகளுடன் முதலாவது ஹஜ் விமானம் நேற்று இரவு சவுதி அரேபியா புறப்பட்டு சென்றது. இஸ்லாமியர்களின் 5 கடமைகளில் ஒன்றாக புனித ஹஜ் பயணம் உள்ளது. இதற்காக அவர்கள் சவுதி அரேபியாவில் உள்ள மெக்கா நகருக்கு செல்கிறார்கள். நேற்றைய முதலாவது விமானத்தில் 170 பெண்கள் உட்பட 326 பேர் சவுதி அரேபியாவின் ஜெட்டா நகருக்கு புறப்பட்டு சென்றனர். விமான நிலையத்தில் ஹஜ் யாத்ரீகர்களை வழி அனுப்பி வைத்த மாநில சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு செஞ்சி மஸ்தான் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கூடுதலாக 1000 பேர் ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்தார்.
தமிழகத்திலிருந்து 5746 பேர் புனித ஹஜ் பயணத்தை மேற்கொள்ளுகிறார்கள். அதில் முதல் கட்டமாக 326 நபர்கள் அந்த பயணத்தை மேற்கொள்ளுகிறார்கள். 100 பேருக்கு ஒருத்தர் இருந்து வழிகாட்டுதலுக்காக தமிழக பிரதிநிதிகள் இங்கிருந்து உடன் செல்லுகிறார்கள். சென்ற ஆண்டு 3780 பேர், 4000 பேர் சென்றார்கள் கடைசி வரையிலும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 6008 என்கிற அளவுக்கு இருக்கிறது. இப்போது 5746 பேருக்கு உறுதி செய்யப்பட்டுள்ளது. தமிழக அரசு சார்பாக அந்த பயணத்துக்கு உண்டான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் கடந்த 15 மாதங்களில் 11 பேருக்கு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. இந்த மருத்துவமனையில் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் முதலாவது கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. அந்த அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நிறைவடைந்ததை அடுத்து தொடர்ந்து கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தனியார் மருத்துவமனைகளில் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்து கொள்ள 35 லட்சம் ரூபாய் செலவாகும் என்ற நிலையில் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் கட்டணமின்றி அறுவை சிகிச்சை செய்யப்படுவதாக கல்லீரல் மருத்துவத்துறை இயக்குநர் டாக்டர் பிரேம்குமார் தெரிவித்துள்ளார். இதேபோல் இந்த மருத்துவமனையில் இந்த ஆண்டு 26 பேருக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கோடை வெயில் சற்று தணிந்து இதமான சூழல் நிலவுவதால் சுற்றுலா தலங்களில் பொதுமக்களின் கூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கடந்த ஒருவார காலமாக பெய்து வரும் மழையால் தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் ஐந்தருவி, பேரருவி, பழைய குற்றால அருவி, புலி அருவிகளில் மக்கள் நீராடி மகிழ்ந்து வருகின்றனர். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் நடைபெற்று வரும் கோடை விழாவை முன்னிட்டு நேற்று கொழு கொழு குழந்தை போட்டி நடைபெற்றது. இதில் 50க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கலந்து கொண்டனர். ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்துறை சார்பில் நடத்தப்பட்ட இந்த போட்டியில் குழந்தைகளின் எடை, உயரம், ஆரோக்கியம் ஆகியவற்றின் அடிப்படையில் சிறந்த குழந்தைகள் தேர்வு செய்யப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியை ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். வாரத்தின் கடைசி நாள் என்பதால் நேற்று சென்னை வண்டலூரில் உள்ள அண்ணா உயிரியல் பூங்கா, கிண்டியில் உள்ள சிறுவர் பூங்கா, கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள சுற்றுலா தலங்களிலும் மக்களின் வருகை அதிகரித்து காணப்பட்டது. குன்னூரில் உள்ள சிம்ஸ் பூங்காவில் கடந்த 3 நாட்களாக நடைபெற்று வந்த 64வது பழக்கண்காட்சி நேற்றுடன் நிறைவடைந்தது. இந்த கண்காட்சியை 20,000த்திற்கும் மேற்பட்டோர் பார்வையிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் 64வது பழக்கண்காட்சி கடந்த 24ஆம் தேதி துவங்கியது. சுற்றுலாப் பயணிகளை கவரும் வகையில் 5.5 டன் பழங்களை கொண்டு பல்வேறு உருவங்கள் அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டது. கண்காட்சியின் சிறப்பம்சமாக 1.75 டன் கருப்பு திராட்சை பழங்களை கொண்டு 6 அடி அகலம், 15 அடி உயரத்தில் கிங்காங், எலுமிச்சை பழங்களாலான டொனால்ட் டக், சாத்துக்குடி பழங்களாலான டைனோசர், ஆரஞ்சு பழங்களாலான 150th year Sims Park என்ற வாசகம் கண்ணை கவரும் விதத்தில் அமைக்கப்பட்டிருந்தது. மண் வளம் காப்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கோ ஆர்கானிக் என்ற வாசகம் பழங்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டது. 3 நாட்கள் நடைபெற்ற இந்த கண்காட்சியை 20,000த்திற்கும் மேற்பட்டோர் கண்டு ரசித்துள்ளனர். நிறைவு நாளான நேற்று சிறப்பான அரங்குகள் அமைத்தவர்கள் மற்றும் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு நினைவு பரிசுகள் மற்றும் சுழற் கோப்பைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் மு. அருணா வழங்கினார். உதகையிலிருந்து சரவணன்.
வங்கக்கடலில் உருவான ரெமல் புயல் மேற்கு வங்கம், பங்களாதேஷ் இடையே கரையை கடந்தது. புயல் கரையை கடந்தபோது வீசிய பலத்த காற்றால் ஏராளமான மரங்கள் வேரோடு சாய்ந்தன. அந்த மரங்களை அகற்றும் பணியில் மாநில பேரிடர் மீட்புப் படையினர் ஈடுபட்டுள்ளனர். புயல் கரையை கடந்ததை அடுத்து மேற்குவங்க மாநிலத்தின் தெற்கு பகுதியில் உள்ள பெரும்பாலான மாவட்டங்களில் பலத்த மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் ரெமல் புயலால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ள மேற்குவங்க மாநிலத்திற்கு மத்திய அரசு அனைத்து உதவிகளையும் வழங்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இதற்கிடையே தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருவரி செய்திகள். பாலஸ்தீனத்தின் ரஃபா நகரத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 35 பேர் உயிரிழந்தனர். நியூசிலாந்து அருகேயுள்ள டோங்கா தீவில் இன்று அதிகாலை நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவையில் 6.4ஆக பதிவாகியுள்ளது. ஆப்கானிஸ்தானில் பக்லான், பதாகஸ்தான் மாகாணங்களில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி 16 பேர் உயிரிழந்தனர். கயானா நாட்டின் சுதந்திர தினம் இன்று கொண்டாடப்படுவதை முன்னிட்டு அந்நாட்டு மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். பஞ்சாப் மாநிலம் குருதாஸ்பூர் அருகே 11 கிலோ போதைப் பொருளுடன் பறந்து வந்த ட்ரோனை எல்லை பாதுகாப்புப் படையினர் சுட்டு வீழ்த்தினர். கர்நாடக மாநிலத்தில் வணிக வளாகங்கள் மற்றும் உள்ளரங்க விளையாட்டு மையங்களில் செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஆய்வு செய்யுமாறு அதிகாரிகளுக்கு அம்மாநில துணை முதலமைச்சர் திரு சிவக்குமார் அறிவுறுத்தியுள்ளார். தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியில் 8 நாட்களுக்கு பிறகு சுற்றுலாப் பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கோடை விடுமுறையை முன்னிட்டு தாம்பரம் நாகர்கோவில் வாராந்திர சிறப்பு ரயில் சேவை ஜூலை மாதம் 1ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். IPL cricket போட்டியில் கொல்கத்தா அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்று 10 ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் கோப்பையை கைப்பற்றியுள்ளது.
சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் விளையாடிய ஹைதராபாத் அணி 18.3 ஓவரில் 113 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. ஆண்ட்ரே ருசல் மூன்று விக்கெட்டுகளையும், மிச்சல் ஸ்டார்க், ஹர்ஷித் ராணா ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளையும், வைபவ் அரோரா, சுனில் நரேன், வருண் சக்கரவர்த்தி ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தினர். 114 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய கொல்கத்தா அணி 10.3 ஓவரில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு இலக்கை எட்டி வெற்றி பெற்றது. இறுதிப் போட்டியில் கொல்கத்தா அணி வெற்றி பெறுவது இது மூன்றாவது முறையாகும். ஏற்கனவே 2012, 2014ஆம் ஆண்டுகளில் அந்த அணி கோப்பையை வென்றுள்ளது. வெற்றி பெற்ற கொல்கத்தா அணிக்கு சாம்பியன் கோப்பையும் 20 கோடி ரூபாயும் ரொக்கப் பரிசு வழங்கப்பட்டது. இரண்டாவது இடத்தை பிடித்த ஹைதராபாத் அணிக்கு 13 கோடி ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்பட்டது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள 57 தொகுதிகளில் தேசிய மற்றும் மாநில கட்சிகளின் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். நக்சல் தீவிரவாதத்திற்கு இன்னும் 2 முதல் 3 ஆண்டுகளில் தீர்வு காணப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் 2 நாள் மாநாட்டை ஆளுநர் திரு RN Ravi உதகமண்டலத்தில் இன்று தொடங்கி வைக்கிறார். இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவது குறித்து மக்களவைத் தேர்தல் முடிந்த பின்னர் தமிழக அரசு முடிவு செய்யும் என்று மாநில சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு செஞ்சி மஸ்தான் தெரிவித்துள்ளார். IPL cricket போட்டியில் கொல்கத்தா அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.